ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்னோட கொள்ளு பாட்டி. நான் எனக்கு இங்கிலீஷில் பேச போகிறேன். அவங்க அதே வந்து ரிப்பீட் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அதிலே வந்து ஒரு சில இடத்துல வந்து காமெடி நிறைய இருக்கும். மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி வாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேர்டு ஆரம்பிச்சிடலாம் இங்கிலீஷில். Okay okay. The cat is sleeping.
Ah?
The cat is sleeping.
Tati B B. இல்லையா?
கரெக்டாக தான் சொல்றீங்க. சரி வாங்க, நம்ம அடுத்து கேட்கலாம்.
ஆ ஆ.
What is your name?
பாக்கிச்சங்க.
இது கரெக்டாக சொல்லிட்டாங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
சரி, இது கொஞ்சம் நல்லா தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து கேட்கலாம் வாங்க. The cat is very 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 sleepy and slowly. The cat is very very slowly.
டாட்டி B very very தோழி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க,
இல்லை. ஆ ஆ
கரெக்டாக தான் இருக்கு. கரெக்டாக தான். எது இருந்தாலும் கரெக்டாக தான் சொல்லுவீங்க பாட்டி, கொள்ளு பாட்டி.
ஆ ஆ ஆ.
அடுத்து கேட்கலாம், என்ன கேட்கலாம்? We are put the slipper.
பையா
We are put the slipper.
பையா B B D the. ஆ ஆ இல்லையா?
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
காமெடியாக பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து கேட்கலாம் வாங்க. I will take the bucket and drink the water.
Ah.
I will take the bucket.
அபி த த ப ப க இல்ல.
அவங்க கடைசியா பர்கர்ன்ட்டாங்க.
என்ன தீங்கு செய்தோம்?
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சரி வாங்க, அடுத்து கேட்கலாம். என்ன கேட்கலாம்? I will take the leaf and clean and keep it my home.
மயக்கம்.
சரி இருங்க, உங்களுக்கு சின்ன சின்ன வேர்டா சொல்லலாம் தான் வராது, சொல்ல வராது. சரி, I will take the leaf.
அழைத்தது பை.
எல்லாரும் தவறா சொல்றாங்க, எனக்கு தெரியும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா.
ஆ, I will take the bicycle.
அபிஜனே
சவுண்டெல்லாம் எந்த ஒரு லாங்குவேஜ் இது?
ஆ.
ம்?